சிடிபிசியின் செய்திக்கலசம். நேயர்களுக்கு வணக்கம். இது சிடிபிசியின் செய்திக்கலசம். இன்றைய நாள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய செய்தி கலசத்திலும் வழமை போன்று இலங்கை, இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெற இருக்கின்றன. முதலில் தலைப்புச் செய்திகள். தலைப்புச் செய்திகளை என்னோடு இணைந்து வழங்குகின்றார் எஸ் யோகநாத்.
நாங்கள் பிரிந்து நிற்பது வேதனை அளிக்கிறது என வடக்கு மாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
தமிழக மீனவர்களின் இலங்கை கடற்பரப்பு மீதான அத்துமீறலை தடுக்க வலியுறுத்தி யாழ் இந்திய துணை தூதரகம் முன்பாக திங்கட்கிழமை மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்யவுள்ளனர்.
வவுனியா சிறுமியின் கொலையை கண்டித்து முல்லைத்தீவில் பெண்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
அமைச்சர் ஐங்கரநேசன் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் விசாரணை நடத்துவதற்கு தயார் என்று வடக்கு மாகாண முதலமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நேயர்கள் தலைப்புச் செய்தியோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்து விரிவான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். நாங்கள் பிரிந்து நிற்பது வேதனை அளிக்கின்ற விடயம் என்று வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் கவலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளை தருகின்றார் எஸ் யோகநாத்.
நாம் பிரிந்து நிற்பது வேதனையாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவால் முடியாதது இங்கு நடக்குமோ என்று பயமாக இருக்கின்றது. நாங்கள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் எப்படி இருந்தோமோ அப்படி இருக்க வேண்டும். இவ்வாறு அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். வடக்கு மாகாண சபையின் நேற்றைய அமர்வில் முதலமைச்சர் கொண்டு வந்த பிரேரணை மீதான விவாதத்தின் இறுதியிலேயே அவைத்தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கூட்டமைப்பின் பிளவு இருப்பதாக அமெரிக்காவின் துணை தூதுவர் என்னிடம் கேட்டார். அவ்வாறு எதுவும் இல்லை என்று அவரிடம் தெரிவித்தேன். சபை நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக சபை அலுவல்கள் குழு கூட்டம் நடைபெறுகின்றது. அதில் கடந்த அமர்வில் எடுக்கப்பட்ட பிரேரணை தொடர்பாக ஆராயப்பட்டது. அதன் பின்னர் அன்றைய தினம் சபையில் எடுக்கப்படும் போது எல்லோரும் ஏற்றுக்கொண்டுதானே விவாதித்தீர்கள். இப்போது ஏன் அதனை மறுக்கின்றீர்கள்? நடைமுறை பிறழ்வு என்று எல்லாம் ஏன் சொல்கின்றீர்கள்? அன்று இங்கு இருந்தது நீங்கள் எல்லோரும் தானே. அந்த பிரேரணை பற்றி கதைத்தீர்கள். அந்த பிரேரணை முழுமையான சட்டபூர்வமான பிரேரணை. அது நிறைவேற்றப்படும் போது சபையில் கோரம் இருந்தது. அந்த பிரேரணை சபை குறிப்பிலிருந்து நீக்க முடியாது. அவ்வாறு செய்வதும் பொருத்தமான நடவடிக்கை அல்ல. மஹிந்த ராஜபக்சவால் முடியாதது இங்கு நடக்குமோ என்ற பயமாக இருக்கின்றது. நாங்கள் பிரிந்து நின்று போராடுவது நல்லதல்ல. இத்தோடு இந்த விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நான் அன்றைய பிரேரணை தொடர்பில் முதலமைச்சருக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் குற்றச்சாட்டு என்று எதுவும் சொல்லவில்லை. அத்துடன் கோரிக்கை என்றுதான் குறிப்பிட்டிருந்தேன். முதலமைச்சர் அந்த பிரேரணை தொடர்பில் விசாரிக்கலாம், விசாரிக்காமலும் விடலாம். அந்த விசாரணையின் அறிக்கையை கோர மாட்டேன். யாரையும் கோரவும் விடமாட்டேன். சீதை தீக்குளிக்கத்தான் வேண்டுமென்றால் தீக்குளிக்கட்டும். இராமன் அதை பார்க்கத்தான் வேண்டுமென்றால் பார்க்கட்டும். கம்பன் அதை எழுதத்தான் வேண்டுமென்றால் எழுதட்டும். இது முதலமைச்சருக்கு புரியும் என்றார். இதன் போது ஆளும் கட்சி உறுப்பினர் சிவாஜிலிங்கம் யார் அனுமான் என்று கேட்க அமைச்சர் டெனீஸ்வரன் இங்கு நிறைய அனுமான் இருக்கின்றன என்று சொல்ல சபையில் சிரிப்பொலி எழுந்தது. அத்துடன் முதலமைச்சரை நாம் நம்புவோமாக என்று கூறி இந்த விடயத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். தமிழக மீனவர்களின் அத்துமீறலை தடுக்க வலியுறுத்தி யாழ் இந்திய துணை தூதரகம் முன்பு திங்களன்று மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். இது பற்றிய விரிவான செய்திகளுடன் இணைந்து கொள்கிறார் அச்சுதன்.
தமிழக மீனவர்கள் தமது கோரிக்கையை வலியுறுத்தி எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி திங்கட்கிழமை சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதுவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கையின் வடபகுதி மீனவர்கள் ஒன்றிணைந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் அலுவலகம் முன்பாக தமிழக மீனவர்களின் அத்துமீறிய வருகையை நிறுத்த வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்களின் இணைய தலைவர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் அண்மைய வருகையின் போது இரு நாட்டு மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாட கடல் தொழில் அமைச்சருக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி கடற்தொழில் அமைச்சர் டெல்லி செல்ல உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் இரு நாட்டு மீனவர்களுக்கும் சுமூகமான தொழில் செய்வதற்கு பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க தேசிய மீனவர் பேரவையின் தலைவர் மா இளங்கோ இந்திய வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா சுவராஜையும் ஏனைய முக்கிய அரசியல் தலைவர்களையும் சந்திப்பதற்கு தமிழகத்திலிருந்து டில்லி செல்கின்றார். கடற்தொழில் அமைச்சரின் பயணத்திற்கு முன்னர் இலங்கை சிறைகளில் உள்ள இந்திய மீனவர்கள் இருபத்தி ஏழு பேரும் நல்லெண்ண அடிப்படையில் விடுவிக்கப்பட உள்ளதாக நம்பத்தக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடற்தொழில் அமைச்சரின் இந்திய பயணத்தின் நோக்கம் இன்னும் தெளிவுபடவில்லை. அத்துமீறி வரும் தமிழக மீனவர் தொடர்பில் இலங்கையின் நிலைப்பாடு என்ன என்று வடபகுதி மீனவர்களால் தொடர்ந்து முன்வைக்கப்படும் முறைப்பாடுகள் தொடர்பாக அமைச்சர்கள் கூறப்போகும் செய்திதான் என்ன? மீளவும் மீனவர் பேச்சுவார்த்தை என்ற பதத்தை பாவித்து இழுத்தடிக்கப் போகின்றார்களா? அல்லது இந்திய மீனவர் தலைவர்கள் கேட்பது போல் எண்பது நாட்கள் எமது கடற்பரப்பில் தொழில் புரிய இடம் வழங்கப் போகின்றார்களா? அல்லது எல்லை தாண்டி வந்து மீன் பிடிக்கும் நடவடிக்கையை உடன் நிறுத்துமாறு கோரப்போகின்றார்களா என்பது மூடு மந்திரமாகவே உள்ளது. முன்பிருந்த அமைச்சர்களை விட தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து இழுவை மடிகளை பயன்படுத்துவதை தொடர்ந்து கடுமையாக எதிர்த்து வருவதை நாம் கண்டு வரவேற்கின்றோம். அண்மையில் வடமாகாணத்திற்கு வருகை தந்த கடல் தொழில் அமைச்சரினால் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்கள் நேரடியாகவே அவதானிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக மீனவர்கள் தமது கோரிக்கையை வலியுறுத்தி எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதுவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளனர். இந்த செயற்பாடுகளினால் எமது அமைச்சர் தன் நிலையிலிருந்து தளர்ந்து விடாதிருக்க தமிழக மீனவர்களுக்கு வடபகுதி மீனவர்களின் நிலையை அழுத்தமாக தெரிவிக்கவும் முகமாகவும் அமைச்சரின் இந்த பயணத்தின் போது வடமாகாண மீனவர்களாகிய மன்னார், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் அலுவலகம் முன்பாக தமிழக மீனவர்களின் அத்துமீறிய வருகையை நிறுத்த வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளார்கள் என்றார்.
வவுனியா பாடசாலை மாணவி வன்கொடுமையின் பின்னர் படுகொலை செய்யப்பட்டமை கண்டித்து முல்லைத்தீவு பெண்கள் அமைப்புகளால் ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் முல்லைத்தீவு மாவட்ட செயலரிடம் ஜனாதிபதிக்கான மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று காலை பத்து மணி அளவில் முல்லைத்தீவு மக்கள் வங்கிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் பேரணியாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தை வந்தடைந்து மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள், நீதியரசே எமக்கு நீதி வேண்டும், பள்ளி மாணவர்களுக்கான கொலை வேண்டாம், பள்ளி மாணவர்களை சின்ன பாலர்களை சீரழிக்கும் காமூர்களுக்கு உச்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும், பெண்கள் கசக்கி எறியும் காகிதமல்ல, பாதுகாக்கப்பட வேண்டிய கருவறை கோயில்கள், காக்க தவறாதே கசக்காதே, நீதித்துறையை காமூரலை கண்டுபிடி, சட்டத்தின் முன்னிறுத்து, மரண தண்டனை வழங்கு போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் காணப்பட்டனர். இறுதியில் ஜனாதிபதிக்கான மனு முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரிடம் கையளிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீ ஸ்கந்தராசா தெரிவிக்கையில், இவ்வாறான சம்பவங்கள் தொடர்வது கவலை அளிக்கின்றது. போர்க்காலத்தில் பெண்கள் பாதுகாப்பாக உலாவக்கூடிய நிலை காணப்பட்டது. ஆனால் தற்போது பெண்கள் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளன என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தைச் சேர்ந்த சங்கமி பெண்கள் அமைப்பினர், மாவட்ட பெண்கள் அமைப்பினர் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண அமைச்சர் ஐங்கரநேசன் மீதான குற்றச்சாட்டு குறித்து ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் விசாரணைகள் நடத்துவதற்கு தயார் என வடக்கு முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இது பற்றிய விரிவான செய்திகளுடன் இணைந்து கொள்கிறார் வத்சாங்கன்.
அமைச்சர் ஐங்கரநேசன் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் அது தொடர்பில் விசாரணை நடத்த தயார் என்று வடக்கு மாகாண முதலமைச்சர் காவி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். அத்துடன் அந்த அமர்வில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்களை சபை பதிவேட்டிலிருந்து நீக்காவிட்டாலும் பிரச்சினை இல்லை என்றும் குறிப்பிட்டார். வடக்கு மாகாண சபையின் நேற்றைய தினம் அமர்விலேயே முதலமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வடக்கு மாகாண சபை அமர்வு நேற்று காலை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது அவைத்தலைவர் தகவல் அறியும் சட்டம் மூலம் தொடர்பில் பிரஸ்தாபித்த போது எழுந்த முதலமைச்சர் உறுப்பினர்கள் எட்டு பேர் கையெழுத்திட்டு தனக்கு அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் சபைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
அனுராதபுரம் மற்றும் புதிய மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் பதினாறு பேர் நேற்றைய தினமும் மூன்றாவது நாளாக தமது உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். அனுராதபுரம் சிறைச்சாலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ள யாழ் கரவெட்டி வடக்கு கரணவாயைச் சேர்ந்த மா சுலக்சன், நாவலப்பட்டியைச் சேர்ந்த க சந்திரன் ஆகியோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் புதிய மகசின் சிறைச்சாலையில் ஜே பிரிவில் உள்ள பதினாலு தமிழ் அரசியல் கைதிகள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களில் ஜோசப் செபஸ்தியான், தி மனோகரன், ச தயாபரன் ஆகியோர் உடல்நிலை பாதிப்படைந்து சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் சென்று பார்வையிட்டுள்ளார். அத்துடன் சிறைச்சாலை அத்தியட்சர்கள் உணவு தவிர்ப்பை கைவிடுமாறு கோரிய போதும் இவர்கள் மருத்துவ வசதியை பெற்றுக் கொள்ளாமல் தமது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காணாமல் போனோர் தொடர்பான ஆணைக்குழுவின் விசாரணை நாளை முதல் யாழில் ஆரம்பம். இது பற்றிய விரிவான செய்திகளுடன் இணைந்து கொள்கிறார் அச்சுதன்.
யாழ் மாவட்டத்தில் காணாமல் போனோர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி தொடக்கம் மார்ச் மாதம் முதலாம் திகதி வரை நடைபெறவுள்ளதாக யாழ் மாவட்ட அரசு அதிபர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், காணாமற் போனோர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் விசாரணைகள் நாளை சனிக்கிழமை தொடக்கம் மார்ச் மாதம் முதலாம் திகதி வரை யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளன. யாழ் மாவட்டத்தில் காணாமல் போனோர் தொடர்பாக பலர் தமது முறைப்பாடுகளை காணாமல் போனோர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் பதிவு செய்துள்ளனர். அதில் சில பிரதேச செயலர் பிரிவுகளுக்கு உட்பட்ட விசாரணைகள் கடந்த டிசம்பர் மாதம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விசாரணைகளை மேற்கொள்ளப்படாத பிரதேசங்களில் குறித்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பேரும், வேலணை பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி தொன்னூற்றி மூன்று பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேரும் தமது முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். இவர்களுக்கான படிவங்கள் ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
முறைப்பாடுகளை பதிவு செய்தவர்கள் தமது பெயர் விவரங்களை பரிசீலனை செய்ய விரும்பினால் அந்தந்த பிரதேச செயலகங்களில் சென்று பரிசீலிக்க முடியும். அந்த வகையில் நாளை சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதி கோப்பாய் பருத்தித்துறை மற்றும் கரவெட்டி பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் கோப்பாய் பிரதேச செயலகத்திலும், எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வேலணை, ஊர்காவற்துறை, காரைநகர், நெடுந்தீவு ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்களுக்கு வேலணை பிரதேச செயலகத்திலும், எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி சாவகச்சேரி, மருதங்கேணி பிரதேசத்தை சேர்ந்தவர்களுக்கு சாவகச்சேரி பிரதேச செயலகத்திலும், எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் திகதி சாவகச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு சாவகச்சேரி பிரதேச செயலகத்திலும் நடைபெறவுள்ளது. இருபத்தி ஏழாம், இருபத்தி எட்டாம், இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நடைபெறவுள்ள விசாரணைகள் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் ஐந்து முப்பது மணி வரையும், மார்ச் மாதம் முதலாம் திகதி காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் மாலை மூன்று மணி வரை விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. அத்துடன் ஏற்கனவே நடைபெற்ற அமர்வுகளில் முறைப்பாடுகளை பதிவு செய்யாதவர்கள் புதிதாக தமது முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
பனிரெண்டு இலங்கை தமிழ் அகதிகள் இன்று தாயகம் திரும்ப உள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சின் செயலாளர் தகவல் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளோடு இணைந்து கொள்கின்றார் வத்சாங்கன்.
அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினுடைய வசதிப்படுத்தலுடனும் ஒருங்கிணைப்புடனும் இலங்கை தமிழ் அகதிகள் தமிழ்நாட்டு இந்தியாவிலிருந்து இன்று இலங்கைக்கு வருகை தர உள்ளனர். இவர்கள் திருச்சியிலிருந்து இலங்கை விமான சேவையினூடாக முற்பகல் பத்து இருபது மணியளவில் வருகை தர உள்ளனர். சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வளிப்பு, மீள்குடியேற்றம் மற்றும் இந்து மத கலாச்சார அமைச்சர் சுவாமிநாதனின் முயற்சியால் தொழில் முயற்சியல் அபிவிருத்தி அமைச்சும் இலங்கை விமான சேவை நிறுவனமும் அவர்களது பயணப் பொதியின் அளவை நாற்பது கிலோகிராமிலிருந்து அறுபது கிலோகிராமுக்கு அதிகரித்துள்ளது. இவ்வகதிகள் பன்னிரண்டு பேரில் ஆறு ஆண்களும் ஆறு பெண்களும் உள்ளடங்குகின்றனர். இவர்கள் திருகோணமலை, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களுக்கு மீள்குடியமர்த்துவதற்காக வருகை தருகின்றனர் என சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு, புனர்வாழ்வு, மீள்குடியேற்ற மற்றும் இந்து கலாச்சார அமைச்சர் அமைச்சின் செயலாளர் வே சிவஞான சோதி தெரிவித்தார். இவர்களுக்கு இலங்கையை வந்தடைவதற்கு இலவசமாக விமான பயணச்சீட்டு அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் வழங்கப்படும். அத்துடன் மீள் சமூக ஒருங்கிணைப்புக்கான நன்கொடையாக ஒவ்வொருவருக்கும் எழுபத்தையாயிரம் அமெரிக்க டாலர்களும், போக்குவரத்து நன்கொடையாக ஒவ்வொருவருக்கும் பத்தொன்பது அமெரிக்க டாலர்களும், உணவு அல்லாத பண நன்கொடையாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எழுபத்தையாயிரம் அமெரிக்க டாலர்களும் வழங்கப்படுகின்றன என அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து மொத்தமாக நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது இலங்கை தமிழ் அகதிகள் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் இந்தியாவில் அறுபத்தி நாலாயிரம் பேர் இந்தியாவிலுள்ள நூற்றி ஒன்பது முகாம்களில் இருக்கின்றனர். மொத்தமாக ஒரு லட்சத்துக்கும் அதிகமான இலங்கை அகதிகள் இந்தியாவிலிருந்து இருப்பதாக அறியப்பட்டுள்ளது.
மஹிந்தானந்தாவின் வங்கிக் கணக்கு விவரங்களை புலனாய்வு பிரிவிற்கு வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான செய்திகளுடன் இணைந்து கொள்கிறார் அச்சுதன்.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேயின் வங்கி கணக்கு விவரங்களை புலனாய்வு பிரிவிற்கு வழங்குமாறு உள்நாட்டு வெளிநாட்டு வங்கி முகாமையாளர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மஹிந்தானந்த குறுகிய காலத்தில் சட்டவிரோதமான முறையில் நிதி மோசடிகளில் ஈடுபட்டு சொத்துக்களை குவித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகளின் போது கொழும்பு பிரதான நீதிவான் ஹிகான் பிலப்பிட்டிய நேற்று முன்தினம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களையும் பணத்தினையும் குவித்து பணத்தை வெளிநாட்டு உள்நாட்டு வங்கிகளில் வைப்பு செய்துள்ளதாக ஊழல் எதிர்ப்பு அமைப்பின் அழைப்பாளர் வசந்த சமரசிங்க தாக்கல் செய்த மனு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாற்பதாம் இலக்க நிதி சலவை சட்டம் மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிதி சலவை சட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் விளக்கம் அளித்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் பதினாறு பேரிடம் விசாரணை நடத்தி வாக்கி மூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சம்பாதித்துள்ளதாகவும் அவற்றை வெளிநாட்டு உள்நாட்டு வங்கிகளில் வைப்பு செய்துள்ளதாகவும் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது என புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். உரிய காணிகளை கவனத்தில் கொண்டு நீதிவான் மஹிந்தானந்தவின் உள்நாட்டு வெளிநாட்டு வங்கி கணக்கு விவரங்கள் பற்றி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் வன்னி பகுதியில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இராணுவத்தினரால் சுமார் நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டானது கட்டுக்கதை என காணாமற் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்ட விசாரணைகளின் அறிக்கை நேற்று முன்தினம் புதன்கிழமை ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இராணுவத்தினரால் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படும் பொய்யான குற்றச்சாட்டுகளால் தர்ஷ்மன் அறிக்கையும் தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் சேர்பியா மற்றும் குரோசியா தொடர்பில் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய இலங்கை இராணுவத்தினருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதனை கண்டறிந்துள்ளதாக ஆணைக்குழு தனது அறிக்கையில் கூறியுள்ளது. ஆயுதம் ஏந்தியவர்களால் பொதுமக்கள் பட்டினி போடப்பட்டதாக கூறப்படுவது மிகைப்படுத்தப்பட்டதொன்றாகும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்த சூனிய வலயங்களாக எந்த பிரதேசங்களும் காணப்படவில்லை என கூறியுள்ள ஆணைக்குழு அந்த பகுதியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கும் உண்மைக்கு புறம்பானவை என தனது அறிக்கையில் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. விடுதலை புலிகளால் யுத்த சூனிய வலயங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது ஏராளமான பொதுமக்கள் விடுதலை புலிகளால் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்பட்டமையினாலேயே சிவிலியன்கள் பலர் கொல்லப்பட்டதாகவும் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. நேயர்கள் இதுவரை நேரமும் சிடிபிசியின் செய்தி கலசத்தில் இலங்கை செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்து இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலிலே இந்திய செய்திகள். இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே அக்சாங்கர், யோகநாத் மற்றும் ஜெனட் ஆகியோர்.
பதன்கோட்டில் உள்ள இந்திய விமானப்படை தளத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக ஐந்து நபர்கள் கொண்ட கூட்டு விசாரணை குழுவை பாகிஸ்தான் அமைத்துள்ளது.
பஞ்சாபில் உள்ள பதன்கோட் விமானப்படை தளத்தை தகர்க்கும் நோக்கத்தில் கடந்த மாதம் இரண்டாம் தேதி அங்கு புகுந்த ஆறு ஜெய்ஷ் முகமது தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொண்டனர். இந்த மோதலில் ஏழு வீரர்களும் உயிரிழந்தனர். பாகிஸ்தான் எல்லையொட்டி பஞ்சாபில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் சுற்றளவில் அமைந்துள்ள பதன்கோட் விமானப்படை தளத்தில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாகிஸ்தானில் இருந்து செயற்படும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு ஈடுபட்டதாக இந்தியா குற்றம் சாட்டியது. மேலும் இது குறித்து ஆதாரங்களையும் பாகிஸ்தான் அரசுக்கு அனுப்பியிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் நடத்திய தீவிர தேடுதல் வேட்டையில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மௌலா மசூத் அசார் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்தது. மேலும் பதன்கோட் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் முதன்முறையாக குஜ்ரன்வால் போலீஸ் நிலையத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் பதன்கோட்டில் உள்ள விமானப்படை தளத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக ஐந்து நபர்கள் கொண்ட கூட்டு விசாரணை குழுவை பாகிஸ்தான் இன்று அமைத்துள்ளது. பஞ்சாப் மாகாண தீவிரவாத தடுப்பு படையின் கூடுதல் இன்ஸ்பெக்டர் ஜெனரல், லாகூர் உளவுத்துறை துணை டிஜிபி, பாகிஸ்தான் உளவுப்படையான ஐஎஸ்ஐ அமைப்பைச் சேர்ந்த லெப்டினன்ட் கர்னல், இராணுவ உளவுத்துறை லெப்டினன்ட் கர்னல் மற்றும் குஜன்வால் பகுதியைச் சேர்ந்த தீவிரவாத தடுப்பு படை அதிகாரி ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இதற்கு முன்னரும் பதன்கோட் தாக்குதல் தொடர்பாக இந்தியா அளித்த ஆதாரங்கள் தொடர்பாக விசாரிக்க ஆறு பேர் கொண்ட சிறப்பு படையை பாகிஸ்தான் அரசு அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சிரியாவில் அதிபர் பசார் அல் அசாத்துக்கு எதிராக கிளர்ச்சி படையினர் தொடர்ந்து அஞ்சாவது ஆண்டாக சண்டை போட்டு வருகின்றனர். இதற்கிடையே I S தீவிரவாதிகளும் அங்கு ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அங்கு அலேப்போ நகரத்தில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கானாசர் நகரத்தை I S தீவிரவாதிகள் இரண்டு நாட்களுக்கு முன் கைப்பற்றியிருந்தனர். இது சிரிய அரசு படைக்கு பின்னடைவாக அமைந்தது. ஏனென்றால் அலேப்போ நகருக்கு கானாசர் நகரம் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அந்த நகரம் I S தீவிரவாதிகள் கைகளுக்கு சென்றால் அரசு படையினர் அலேப்போ செல்ல வழியில்லாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அதிபர் பசார் அல் அசாத்துக்கு ஆதரவாக ரஷ்யாவின் போர் விமானங்கள் ஒரு பக்கம் குண்டு மழை பொழிந்தன. இன்னொரு பக்கம் அரசு படையினர் கடுமையாக சண்டையிட்டனர். அதன் முடிவில் கானாசர் நகரத்தை அரசு படையினர் மீட்டுள்ளனர்.
மத்திய மேற்கு அமெரிக்காவின் ஒக்லஹோமா மாநிலத்தில் முக்கிய நகரங்களில் ஒன்றான ஹன்சாஸ் சிட்டியில் புற்களை வெட்டி தோட்டத்தை சமன்படுத்தும் இயந்திரங்களை தயாரிக்கும் எக்லெஸ் தொழிற்சாலை இயங்கி வருகின்றது. இந்த தொழிற்சாலையில் பெயிண்டராக வேலை செய்து வந்த செட்ரிக் போர்ட் என்பவர் நேற்று ஏ கே நாற்பது கை துப்பாக்கியால் சக தொழிலாளியை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டிருக்கின்றார். எதிர்பாராத விதமாக இந்த கோர தாக்குதலில் ஆறு தொழிலாளர்கள் குண்டு பாய்ந்து உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் தொடர்பாக தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் மற்றும் மீட்பு படையினர் செட்ரிக் போர்ட்டை சரணடையும்படி கேட்டுக்கொண்டனர். அவர்கள் மீது துப்பாக்கியால் சுட முயன்றதால் செட்ரிக் போர்ட் சுட்டுக் கொல்லப்பட்டதாக உள்ளூர் ஊடக செய்திகள் வெளியிட்டுள்ளன. இச்சம்பவத்தில் காயமடைந்த சுமார் முப்பது தொழிலாளர்கள் அருகாமையில் உள்ள ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது.
இங்கிலாந்தில் இருக்கும் இந்தியாவின் பெருமைமிக்க நூற்று ஐந்து கேரட் கோகினூர் வைரத்தினை திருப்பி அளிக்க கோரி அந்த நாட்டு ராணி மீது பாகிஸ்தான் நீதிமன்றத்திலே தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது.
சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே தோண்டி எடுக்கப்பட்ட கோகினூர் வைரம் பின்னர் பல கைகளுக்கு மாறி இங்கிலாந்தினுடைய காலனி நாடாக இந்தியா இருந்த பொழுது அப்பொழுது மகாராணியாக இருந்த விக்டோரியாவுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு பிற்பாடு இங்கிலாந்து அரசியின் சொத்தாக மாறியிருந்தது. தற்பொழுது இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தின் கிரீடத்தை அலங்கரிக்கும் கோகினூர் வைரத்தை திரும்ப ஒப்படைக்குமாறு இந்தியா வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் இந்தியாவின் இந்த கோரிக்கையை திட்டவட்டமாக இங்கிலாந்து தொடர்ந்து ஏற்க மறுத்து வருகின்றது. இந்த நிலையிலே பாகிஸ்தானும் கோஹினூர் வைரத்திற்கு உரிமை கோரியிருக்கின்றது. ராணியின் கிரீடத்திலே பதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வைரம் பொதுமக்களின் பார்வைக்காக லண்டன் டவரிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே பாகிஸ்தானை சேர்ந்த பிரபல வக்கீலான ஜாவித் இக்பால் ஜாப்ரி என்பவர் லாகூர் உயர்நீதிமன்றத்திலே பொதுநல மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கின்றார். தனது மனுவிலே அவர் கூறியிருந்த விடயங்களாக, பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தை ஆண்ட மகாராஜா ரஞ்சித் சிங் பேரனிடம் இருந்து வலுக்கட்டாயமாக கோஹினூர் வைரத்தை தங்களது ஆட்சி காலத்திலே இங்கிலாந்து எடுத்துச் சென்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் ரஞ்சித் சிங் ஆட்சி செய்த பகுதி பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே வந்துவிட்டது. அந்த வைரத்தை இங்கிலாந்து ராணி எந்த வகையிலுமே சொந்தம் கொண்டாட முடியாது. ஆகவே கோஹினூர் வைரத்தை பாகிஸ்தானிடம் ஒப்படைக்கும்படி இங்கிலாந்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனுவிலே இரண்டாம் எலிசபெத் ராணியும் பாகிஸ்தானிலே இருக்கின்ற இங்கிலாந்து தூதரகமும் பதில் மனுதாரர்களாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இதே கோரிக்கை அடங்கிய மனுவை கடந்த டிசம்பர் மாதம் பாகிஸ்தான் உயர்நீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் தங்களது அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டது என தள்ளுபடி செய்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை பாகிஸ்தான் உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த மனுவை கடந்த எட்டாம் திகதி ஏற்றுக்கொண்ட லாகூர் உயர்நீதிமன்றம் நீதிபதி ஹாலித் மஹ்மூத் கான் இது தொடர்பாக உரிய அமர்வு விசாரிக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த மனுவின் மீது இன்றைய தினம் விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலே இந்த வழக்கினை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்த நீதிபதியின் முன்னர் வேறு சில அவசர வழக்குகள் நிலுவையிலே இருப்பதாலே ஜாவித் இக்பால் ஜாப்ரி தொடர்ந்த வழக்கின் மறு விசாரணையை திகதி குறிப்பிடாமல் லாகூர் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
C T B சியின் செய்திக்கலசம்.